ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கல்யாண கலாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து நேத்தி வந்து நடந்திருக்கு. ஒரு பெண்ணோட வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காப்பாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பொதுமக்களால் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் எப்படி போடணும், என்ன போடணும், அதெல்லாம் வந்து சேனல் வச்சு ஒருத்தர் வந்திருக்காரு. இதை பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர்லாம் வந்து பண்ணிங்க லட்சக்கணக்கில் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லி இவர் வந்து பணத்தை வாங்கியிருக்காரு. ஆனால் அதுலேருந்து பணத்தை வாங்கினவர் அதில் லாபம் வந்தால் வந்து கொடுக்கணும், ஒரு பைசா வந்து கொடுக்கல. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பணத்தை கேட்டது பணத்தையும் கொடுக்கல. சரி லாபத்தை கொடுங்க, லாபத்தையும் கொடுக்கல, எதுவுமே வந்து கொடுக்கல. அவர் மட்டும் கிடையாது, பொதுமக்கள் எக்கச்சக்கவர் சேர்ந்து லட்சக்கணக்கில் பார்க்கலாம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம், இருபத்தஞ்சி லட்சம் அப்படின்னு சொல்லி இருக்கிற பணத்தை வந்து நீங்கள் பேங்க்கில் போட்டாலே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமே. அதை விட்டுட்டு எதுக்காக வந்து நாலு மடங்கு ஆக்கணும், அஞ்சு மடங்கு ஆக்கணும்? மக்களுடைய பேராசைக்கு வந்து அளவே இல்லைன்னு சொல்லலாம். இதை வந்து <clears throat> வச்சுக்கிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா பணத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய கோடி கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து மக்களை ஏமாற்றி அந்த பணத்தை ஃபுல்லாகவே சுருட்டி வச்சுக்கிட்டாரு. இதுக்கப்புறம் எந்த வித யாருக்கும் எந்த பதிலும் இல்லை. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபோன் காலுக்கும் அட்டனும் பண்ணலை, வந்து வாட்ஸ்அப் எதுவுமே வந்து பதில் சொல்லலை. இதனால் கோபம் அடைஞ்ச மக்கள் வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் அவருக்கு வந்து திருமணமே ஆகலை. திருமணம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லாவரத்தில் பெரிய திருமண மண்டபத்தில் வந்து திருமணம் வந்து வச்சுருந்தாங்க. இது யாரோ ஒருத்தருக்கு வந்து தெரிஞ்சு போயிருக்கு. ஐயோ உடனே வந்து பார்த்தா எல்லாருக்குமே தகவல் கொடுத்து உடனே எல்லாருமே சேர்ந்து ஏற்கனவே கம்ப்ளைண்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. உடனே வந்து எல்லாருமே சேர்ந்து இந்த கல்யாணத்தை வந்து நடத்த விடக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் கோடிக்கணக்கில் பணத்தை வச்சுக்கிட்டு அவன் எப்படி கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் வந்து வேகமாக வந்து அந்த மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. மண்டபத்துக்குள்ளே வந்து பார்த்தது மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோட் சூட்லாம் போட்டுக்கிட்டு மணமகன் வந்து பெரிய மண்டபத்தில் அவ்வளோ அழகாக பண்ணி சூப்பராக உட்காந்துருக்காரு. அவ்வளோதான், ஒரு கூட்டத்தோடு ஐம்பது பேர் உள்ளே பூந்தவங்க அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ளதெல்லாம் அடித்து நொறுக்கி லைட்டு அது இதுன்னு லைட்டெல்லாம் அடித்து பூவெல்லாம் பிச்சு சேரெல்லாம் வீசி அங்கேருந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா அவரை அடி என்ன அடித்து அடித்ததில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டு சூட்டெல்லாம் கிழிஞ்சே போச்சுன்னு சொல்லலாம். கோட்டு சூட்டெல்லாம் கிழிச்சி அவரை வந்து மாலையெல்லாம் தூக்கி வீசி ஓட ஓட விரட்டி ஒரு ரணகலம் கல்யாண கலாட்டான்னு சொல்லுவாங்க, ஒரு பெரிய கட்டு அவரை நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து <clears throat> இழுத்துட்டு போயிருக்காங்க கூட்டமாக சேர்ந்து மக்கள். அதனால் மக்கள் சேர்ந்து இழுத்து வந்து நேராக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இப்போ வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா இதனால் அந்த மணமகள் வந்து இப்போ திகச்சே போயிருக்காங்க சொல்லலாம். பொண்ணு வீட்டுக்காரங்க, ஏன்னா வந்து பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. எப்பா இவன் வந்து இவ்வளோ ஒரு இப்போ மோசக்காரனான்னு, ஒரு வேளை கல்யாணம் ஆயிருந்தால் அந்த பொண்ணோட வாழ்க்கையை வந்து ஒம்பா போயிடும். ஒரு வேளை நல்ல பொண்ணாக வந்து இருந்துச்சு அப்படின்னா ஐயோ வாழ்க்கை ஃபுல்லாக அந்த மோசக்காரன் கூட அவளால் எப்படி வந்து வாழ முடியும், வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு வந்து தள்ளியிருப்பா. இன்னும் கோடிக்கணக்கில் புருஷன் வந்து பண்ணிட்டான் அப்படின்னா பணத்தை வந்து அந்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு எவ்வளோ பெரிய கஷ்டம் அந்த பொண்ணுக்கு வந்திருக்கும். நல்ல வேளை பொதுமக்கள் எல்லாருமா சேர்ந்தவனை அடித்து இப்போ வந்து திருமணத்தை வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணமகளுக்கு மன ஒரு பெரிய பொண்ணோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அவனும் வந்து என்னை அடிச்சிட்டா, எல்லாருமா சேர்ந்து என்னை அடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க சொல்லி அவனும் வந்து பதிலுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். என்னதான் இருந்தாலும் கோடிக்கணக்கான பணத்தை வந்து ஏமாத்தினது மி மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லலாம். அதில் கொஞ்சம் கூட வந்து அவனுக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் கல்யாணத்துக்கு வந்து ரெடியாக இருக்கான் பாருங்கள். அங்கே தான் கிளைமேக்ஸு. பொதுமக்கள் எல்லாம் செஞ்சு அடித்து நொறுக்கி அவனை இழுத்து கொண்டு வச்சுட்டாங்க. இப்போ ஒரு வழியாக அந்த பொண்ணோட வந்து பார்த்தீங்கன்னா மணப்பெண்ணுக்கு வந்து இவனோட உண்மையான ஒரு சுரு குணம் வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து இப்போ மணப்பெண் வந்து காப்பாற்றப்பட்டுட்டாங்க சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தவங்களை ஏமாற்றி பொழைக்கிறது எதுக்காக ஏமாற்றி வந்து பொழைக்கணும்? அதுவும் முதல்ல வந்து அவன் வந்து இப்படி அடுத்தவங்களை ஏமாற்றி பிழைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படின்னு சொல்லாமே அவன் ஏமாற்றிருக்கான். மக்கள் எல்லாரும் கொஞ்ச நாளெல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கான். ஏன்னா நிறைய பேர் நிறைய விதத்தில் ஏமாற்றிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப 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 எதுக்காக ஏமாறுறீங்கன்னு சொல்லலாம். ஒன்று ஃபைனான்ஸில் ஏமாறுறீங்க, இல்லை ஆன்லைனில் இதில் போட்டு ஏமாறுறீங்க, இல்லை ஏமா எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிங்கன்னா ஐம்பது லட்சம் எண்பது லட்சம் ஒரு கோடி அவ்வளோ பணம் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு வீடு வாங்கி வாடகை கொடுங்க, உங்களுக்கு பைசா வரும். அதை வந்து வந்து நகையை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கடை கட்டுங்க, அதில் வாடகைக்கு வரும். இல்லை பே எனக்கு எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா பேங்கில் போடுங்க. இருக்கிற வந்து ஒரு லட்சத்துக்கு ஐநூறுரூவா வட்டினா கூட ஐயாயிரரூவா வந்து கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கோடினா ஐம்பதாயிரரூவா வந்து காணாத. ஒரு மனுஷனுக்கு வந்து எவ்வளவு தான் இருந்தாலும் கிடையாது. ஒரு கோடி ரூபாய் உங்கள்கிட்ட கொடுத்து உங்கள் ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து லட்ச லட்சமாக மாதம் பத்து லட்சம் இருபது லட்சம் நீங்கள் கட்டுறதுக்கு இருந்த ரூபாயை நீங்கள் சேமித்தாலே எவ்வளோ வந்து வரும். இருந்த ரூபாயை வச்சாலே மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்தாலே உங்களுக்கு போதுமே. எவ்வளவோ இன்வெஸ்ட் பண்ணதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. ஒரு பத்து கடையை வந்து நீங்கள் கட்டினா கூட ஒரு கடைக்கு ஐயாயிரம்னா கூட பத்து கடைக்கு ஐம்பதாயிரம் வந்துருப்பான். இப்படி எவ்வளவோ இருக்குது. எல்லாத்தையும் விட்டுட்டு திரும்ப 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 அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து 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 ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவங்கள்ட்ட எடுத்து ஏமாந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு தான் தெரியலை. ஏமாறவங்க இருக்கிறதுனே ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது யாரும் அதுக்கு எல்லாமே காரணம் பேராசை பேராசை பேராசை. பணம் வந்து பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும், இன்னும் நிறைய பணம் வேணும் அப்படிங்கிறது தான். முதல்ல வந்து கையில் உள்ளதுக்கு வந்து நமக்கு போதும் அப்படிங்கிற மனசு இருந்தால் என்றைக்குமே நம்ம ஏமாற மாட்டோம். அதுமாதிரி இருக்கிற பணத்தை வந்து பேங்கில் போடுங்க, இல்லையா வீடு வாங்குங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, அதில் வந்து போட்டுட்டு இல்லை ஒரு சின்ன கடை கூட நீங்கள் ஆரம்பிச்சுட்டு இப்போ ஒரு கோடி ரூபா கொடுத்து ஏமாந்தேன்னு சொன்னீங்களே, ஒரு சின்ன கடை இருபத்தஞ்சி லட்சத்துக்கு நீங்கள் ஒரு சின்ன கடை போட்டிருந்தா கூட டெய்லி வந்து உங்களுக்கு வருமானம் வந்திருக்குமே. ஒரு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் உங்களுக்கு வாங்கி வச்சா கூட வந்து அழகாக வந்து வந்திருக்குமே. அப்படிலாம் இல்லை, என்னால் உழைக்கவே முடியாது, உட்காந்து தான் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு பத்து வீடு நீங்கள் கட்டியிருக்கலாமே. நீங்கள் சின்ன சின்னதாக பத்து வீடு பார்த்தா கூட இன்றைக்கி ஒரு வீடுக்கு நாலாயிரரூவா ஐயாயிரரூவா கொஞ்சம் வீடு கிடைக்காது. பத்து வீடு ஐம்பதாயிரரூவா வரும். நீங்கள் உட்காந்துட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டே வைக்கலாமே. இப்படி எவ்வளவோ வழிகள் இருக்கும்போது எதுக்காக அடுத்தவன்கிட்ட கொடுத்து கொடுத்து ஏமாறுறீங்க தான் தெரியலை. இனிமேலாவது ஏமாறாதீங்க. முதல்ல வந்து உங்கள் பணத்தை வந்து எவ்வளோ ஏமாந்தீங்கன்னா ஐம்பது லட்சங்கிறா, ஒருத்தர் இருபத்தஞ்சி லட்சங்கிறா, நமக்கு தலையே சுற்றுது. ஒருத்தர் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் அப்படிங்கிறா. இப்படி வந்து எதுக்காக நீங்கள் கொடுக்குற இந்த ரூபாய் நீங்கள் சேமித்து வச்சாலே உங்கள் பிள்ளைகளுக்கு பேரம்பேத்திகளுக்கே அந்த அளவு ஒரு கோடி நீங்கள் வந்து சேமித்து வச்சாலும் உங்கள் பேரம்பேத்தி எல்லாருக்குமே வந்து வருமே. அதை விட்டு ஒரு கோடியை கொடுத்து இப்போ ஏமாந்துட்டீங்க, இருக்கிறதும் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தானே இருக்குது. திரும்ப திரும்ப ஏமாறாதீங்க, இருக்கிறது போதும் அப்படிங்கிற நல்ல மனசு வந்து வச்சுக்கோங்க. முதல்ல ஏமாறாதீங்க. ஏமாறவங்க இருக்கிற வரையும் இந்த ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆன்லைனில் வந்து போட்டு அதில் போட்டேன், இதில் போட்டேன், ஆன்லைனில் பத்து லட்சம் போட்டேன், இருபது லட்சம் போட்டேன், எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இல்லைன்னா ஃபைனான்ஸில் கொண்டு போட்டேன், ஒன்றுக்கு பத்து மடங்கு தரேன்னு சொன்னால் அவன் தரல அப்படின்னு போகிறீங்க. இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் ஏமாந்துக்கிட்டே இருக்கேன். இனிமேலாவது ஏமாறாதுங்க. இருக்கிற பணத்தை சேமித்து எப்படி வைக்கிறது அப்படின்னு பாருங்கள். அதை விட்டுட்டு அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு எனக்கு தரல, அவன் அது தரல, இது தரல அப்படின்னு எதுக்கு? உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பண்ணுங்கள். பேங்கில் போனால் பேங்கில் போனால் உங்களுக்கு தெரிஞ்சால் பிஸ்னஸ் பண்ணுங்கள். அந்த பணத்தை வச்சு பத்து மடங்கு ஆக்குங்க. இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு பேங்கில் போட்டு அமைதியாக உட்காந்துக்கோங்க. ஒரு கோடி ரூபா பேங்கில் போட்டு உட்காந்தாலே ராணி மாட்டு இருக்கலாமே. எதுக்காக அப்படி ஏமாந்துக்கிட்டு அடுத்தவங்க கல்யாணம் எங்கே நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அவன் பின்னாலே ஓடிக்கிட்டு அவனை போய் அடித்து இழுத்துட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படி பண்ணணும்? முதல்ல யோசிங்க. மக்களையும் நீங்கள் திருந்தினா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏமாத்துக்காரங்களை வந்து ஏ நம்ம வந்து <clears throat> ஏமாத்துக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமா இல்லைன்னா அவங்க இப்படி ஏமாத்திட்டே தான் இருப்பாங்க. முதல்ல வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இருக்கிறது போதும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனசை வந்து முதல்ல கொண்டு வாங்க. பேராசை பேராசை இன்னும் பணம் வேணும், நகை வேணும், பேராசையை வந்து ஒழிச்சிருங்க. நமக்கு வேண்டவே வேண்டாம். இருக்கிறத வச்சு நம்ம எப்படி வாழ்க்கையை வந்து நல்லா சந்தோஷமாக வாழணும், அதுதான் நிம்மதியான வாழ்க்கை. அப்படின்னா நம்ம இருக்கிறது கையில் பத்தாயிரம் இருக்கா, அதில் எப்படி நம்ம சந்தோஷமாக வாழணும்? கையில் அஞ் ஒரு லட்சம் இருக்கா, அதில் எப்படி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லைன்னா நீங்கள் இப்படி பேராசையாக நீங்கள் அலைஞ்சிங்கன்னா உங்களுக்கு பத்து கோடி கையில் கிடச்சா கூட அதுக்கு தக்கன இருக்கும். இப்போ பத்து லட்சம் உள்ளவன் என்ன பண்ணுறான்? மா மாத வருமானம் உள்ளவன் ஒரு ஒரு லட்சம் நல்லா கார் வாங்குறான். பத்து கோடி வருமானம் உள்ளவங்க ஒரு காரே ஒரு கோடிக்கு வாங்குறான். அதையும் தாண்டி உள்ளவங்க ஒரு காரே பத்து கோடிக்கு வாங்குறாங்க. அப்போ அவங்களோட தேவை சின்ன தேவை அதுதான். அந்த விலை தான் பெருசாக போகுது. எல்லாருக்கும் கார் வேணும், வீடு வேணும். நம்ம வச்சுருக்க வீடு பத்து, நம்ம வச்சுருக்க வீடு ஐம்பது லட்சம் அப்படின்னா பணக்காரங்க வச்சு ஐம்பது கோடி, அதுக்கு மேலே உள்ளவங்க ஐநூறு கோடி, அதுக்கு மேலே உள்ளவங்க ஐயாயிரம் கோடி, இப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. தவிர எல்லாருக்கும் ஒன்று தான். காரு வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் வாங்குறாங்க, கோடிக்கணக்கில் வாங்குறாங்க. போட்டுக்க ட்ரெஸ்ஸு நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு போடுறோன்னா அவன் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறான். அதுக்கு மேலே பணக்காரன் பத்து லட்சத்துக்கு வாங்குறாரு, கோடிக்கணக்கில் வாங்குறாரு. அம்பானி மாதிரி ஆட்கள்னால் வைரங்கள்லாம் வச்சு ஒரு ட்ரெஸ்ஸே நூறு கோடிக்கு வாங்குறாரு. அதே தான் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு. மக்களுக்கு தேவையானது என்னது? உணவு, உடை, அவ்வளோதான். உங்கள் இருப்பிடம் அதுதான் வந்து உங்களுக்கு இருக்குது. அந்த இருக்கிற இடமும் சாப்பிட்றது நல்ல சாப்பாடை நம்ம வந்து சாதாரண ஹோட்டலில் சாப்பிட்றோம். இல்லாதவங்க ரோட்டில் வந்து சாப்பிட்றாங்க. இல்லைன்னா பெரிய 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 ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. அந்த காப்பியை வந்து ரோட்டில் குடித்தா வந்து இருபது ரூபா, இதே ஹோட்டலில் போய் சாப்பிட்டா வந்து ஐம்பது ரூபா, இதே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா ஐயாயிரம் ரூபான்ட்டு அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க தவிர வேறு ஒன்றும் எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ச கண்டிப்பாக தயவுசெய்து சிந்திச்சுங்க. இனிமேலாவது ஏமாறாதீங்க. எத்தனை தடவை எது சொன்னாலும் எல்லோரும் ஏமாந்துக்கிட்டே இருக்காங்க. ஏமாறதை நிறுத்துங்க. நீங்கள் நிறுத்திட்டாங்க அப்படின்னா ஏமாத்துக்காரங்க வந்தாங்கன்னா தன்னால் வந்து குறைஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.